என்னது கோயில் வேலை இவ்வளவு மந்தமா நடந்துகிட்டு இருக்குது, நீங்க இதை கவனிக்கவே மாட்டீங்களா?
ஆமா, நம்ம கை காசு போட்டு பணம் செலவு பண்றோம் பாரு. யார் யார்கிட்டயோ வசூல் பண்ணி கோவில் கட்டி கொடுங்க நீங்க இவர்கிட்ட கொடுத்திருக்காங்க. இங்க வேலை எப்படி நடந்தா நமக்கு என்ன? ஐநூறு ரூபாய் செலவு பண்ணிட்டு இங்க பாரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கணக்கு எழுத போறாரு. உனக்கு என்ன வந்தது?
இது ரொம்ப அநியாயம் சொல்லிட்டேன் நான்.
அடே, இது தொழில் தர்மம். அடுத்த கான்ட்ராக்ட் கிடைக்கிற வரைக்கும் இதையத்தான் பூசி முழுகிட்டு இருக்கணும்.
யோ, இப்ப உனக்கு என்ன புரிஞ்சது? நீ அடிச்சுக்கிட்டா?
நீ அடிச்சுக்கிட்ட நான் அடிச்சுக்கிட்டேன், நான் ஜாடுறா இல்லையா?
என்னமோ உங்க ஒப்பை விட்டு சிமெண்ட் மாதிரி கொட்டுற.
இல்லைங்க, இந்த அளவுக்கு சிமெண்ட் கலந்தாதான் கோயில் கட்டடம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? கோயிலா ஸ்ட்ராங்கா இருக்க கூடாதுடா, இடியணும். எவ்வளவு கௌரவம் இடியுதோ அவ்வளவு கௌரவம் எனக்கு துட்டு வரும்டா.
கோயில் இடிஞ்சு போனா பழி உங்க மேல தானங்க வரும்.
பழி என் மேல வருதா? அட போனா கேன போயில பழியும் வராது புளியும் வராது, தெய்வ குத்தம்னு சொல்லிக்குவாங்க.
அவன் அவன் பால்ல தான் தண்ணி கலப்பான். ஆனா இவரு தண்ணிலே பால கலக்கிறவரு. சொன்ன வேலையை செய்வியா?
நீங்க
எனக்கு தாலி கட்டுன்னு சொன்ன கேட்டியா? இப்ப இவன் என்ன நீ வச்சிட்டு இருக்கேன்னு சொல்றான்.
எனக்கு வேண்டாங்க, ஏழைங்களுக்கு ரோஷம் இருக்க கூடாதுங்க.
இனிமே நீ உன் புருஷனும் ஒரு நிமிஷம் கூட இங்க வேலை செய்யக்கூடாது. அடுத்த காலி பண்ணுங்க.
அவருக்கா நான் உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னா?
அண்ணானா இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு அண்ணங்கிறியா? அந்த உறவெல்லாம் எனக்கே செத்து போச்சு. நடைய கட்டுங்க. வாடி குயில.
உனக்காக பெருமையா இருக்கு.
வணக்கம் தம்பி. என்ன தம்பி கோவில் வேலையெல்லாம் எப்ப கட்டி முடிக்க போறீங்க? ஊர்ல கேக்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல தம்பி.
அதுதான் கட்டிக்கிட்டே இருக்குது, முடிஞ்சுக்கிட்டே இருக்குதுல்ல. நீ என்ன பண்ற, ஒரு அஞ்சு லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கம் வா.
என்னது இன்னும் அஞ்சு லட்சம் ரூபாயா?
அட ஆமையா, அதான் கோயிலுக்குன்னு சொன்னா கட்டு கட்டா கொடுக்குறாங்க, கட்டி கட்டியா கொடுக்குறாங்கல்ல. அவளே மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்துரு. இல்லாட்டி உண்டி இல்லாத குளிக்க எடுத்துட்டு வா, அப்பதான் வேலை நடக்கும்.
இல்லன்னா வேலை நின்னுடும். என்னமோ முறைக்கிறானே, தர்மகர்த்தானா சும்மா விட்டுருவானா? அவனும் சுரண்டி இருப்பான்.
இந்த பயலுக்கு வந்த வாழ்வை பாத்தியா? ரோட்ல மோளம் கொட்டுறவன், கூத்தாடுறவன், இந்த பசங்களையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு தெரியறான். இவனை நம்பி நான் கான்ட்ராக்ட கொடுத்தறேன், என் கழுத்துல நானே சுருக்க மாட்டிக்கிட்டேன்.
என்னமாச்சு?
தம்பி, வயித்துல குழந்தை புரண்டு கிடக்குது. என்னால இனி ஒண்ணும் செய்ய முடியாது. சீக்கிரமா ஆஸ்பத்திரி கொண்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுப்பா. போப்பா சீக்கிரம்.
கடவுள், குழந்தையும் தெய்வமும் ஒண்ணும் பாங்க. அந்த தெய்வத்தையே மனைவி வயித்துல சுமந்துட்டு இருக்கா. அவளை ஒண்ணும் பண்ணிடாத. வேணும்னா என் உயிரை எடுத்துக்க.
அதிர்ஷ்டலட்சுமி லாட்டரி சார்.
வேண்டாப்பா,
ஐம்பது லட்சம் சார். ரெண்டு ரூபா தான் சார். கடைசி டிக்கெட்டு சார்.
வேண்டாம்னு சொல்றேன்ல. ரெண்டு ரூபா தான் பாருக்கு, பஸ்ஸுக்கு வேணாம்.
சார் சார் ஒன்னே ஒன்று வாங்கிக்கோங்க சார். கடைசி ticket sir. Sir sir
என்ன தம்பி இப்படி புடிவாதம் பிடிக்கிற?
sir சார் சார் ஒன்னே ஒன்று வாங்கிக்கோங்க சார்.
வேண்டாம்னு விடுப்பா.
அக்கா நீங்களாவது சொல்லுங்கக்கா. கடைசி டிக்கெட்டுக்கா ஐம்பது லட்சம்க்கா. குழந்தைய வாங்கிச்சுக்கா. கண்டிப்பா ஐம்பது லட்சம் உங்களுக்கு தான்க்கா. நீங்க கொடுக்குற காசுல தான்க்கா நான் சாப்பிடணும்.
எங்க பையனை பார்த்தா பாவமா இருக்கு, ஒரு சீட் வாங்குங்க.
பொண்ணு பிறந்தாலே செலவுன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு கூட்டு வந்த முத நாளே நடக்க வைக்கிறா பத்தியா?
நடக்கிறது நம்மளுக்கு என்ன புதுசா? ஒரு ஏழைக்கு உதவி செய்யறோம்னு நினைச்சிட்டு வாங்குங்க.
ம்,
Thanks sir.
மடி மீது தலை வைத்து விடியும் வரை பெணாத்துவோம்.
ஓ, உங்க மாப்பிள்ளையும் தங்கச்சியும் வந்திருக்கிறாங்க.
மாப்பிள தங்கச்சியா செத்து போயிட்டாங்க போ.
குழந்தை பிறந்திருக்குதான், மாமன் சீரு வாங்கிட்டு போறதுக்காக வந்திருக்காங்க.
யாரு அது ராகு காலத்துல பிறந்தவன்? அஞ்சு பைசாக்கு கமர் கட்டை வாங்கி கொடுத்து விடு போ. என் பேச்ச கேட்காம ஓடி போன ஓடுகாலியோட குழந்தைக்கு நான் சீர்வரிசை செய்யறதா? டாய், அவளுக்கு என்னைக்கோ கருமாதி பண்ணியாச்சு. கழுத்தை பிடிச்ச வெளியே அந்த தரித்திரம் முடிச்ச குழந்தையா? சொன்னது நீ தானா ஜொல் ஜொல் என் குயிலே.
ஏங்க, குழந்தை வெளிக்கு போயிடுச்சு, கொஞ்சம் பேப்பர் எடுத்துட்டு வந்து கொடுங்க.
பானையில தண்ணி இருக்கு, எடுத்து கழுவு.
குடிக்கிற தண்ணிக்கே குழாய் அடியில ஒரு மணி நேரம் நிக்க வேண்டியிருக்கு, அதுல இதை வேற கழுவிட்டு கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
அதான் குழந்தை கையில லாட்டரி சீட்டு இருக்குல்ல, அதாலே தொட.
ஆமா, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நான் உடனே எழுந்திரிச்சு வந்து செய்யணும். எங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க உட்கார்ந்த இடத்துல பதில் சொல்லுங்க. குடி.
அக்கா அக்கா கொஞ்சம் இருங்கக்கா. அக்கா, இந்த சீட்டுக்கு ஐம்பது லட்ச ரூபா விழுந்திருக்கா.
ஒன்னா ரெண்டா மன்னவன் வீடு அறுபடை வீடு சொல்லி பாடு சந்தத்தோடு.
ஒன்னா ரெண்டா மன்னவன் வீடு அறுபடை வீடு சொல்லிப்பாடு சந்தத்தோடு.
தைப்பூசத்தில் எல்லாரும் காவடி கொண்டாடு, பால் சந்தனம் பன்னீரும் செம்பினில் நின்றாடு, ஆனந்த கோலம் என்னாலும்.
வேலேந்தும் வெற்றி வேல் முருகா, பொன்மையில் மேலேறும் வண்ண மால் மருகா. வேலேந்தும் வெற்றி வேல் முருகா, பொன்மையில் மேலேறும் வண்ண மால் மருகா.
ஒன்னா ரெண்டா மன்னவன் வீடு அறுபடை வீடு சொல்லி பாடு சந்தத்தோடு.
செந்தூர் கூடி கொண்ட கந்த கடவுளை பாரடி, சூரன் தலை கொய்த வீரன் திருப்புகழ் பாடடி, வங்க கடலலை வாழ்த்தும் அவனது காலடி, வந்த வினைகளை வீழ்த்தும் அவனது வேலடி.
தென்றல் வரும் மன்றத்திலே தென்றல் வரும் மன்றத்திலே திருப்பரம் குன்றத்திலே சண்முகனும் கோயில் கொண்டானே, தெய்வானை சூடி தந்த மாலை கொண்டானே.
வாயார எங்கள் ஆறுமுகம் பேர் சொன்ன வாழ்நாளில் என்றும் ஏறுமுகம். வாயார எங்கள் ஆறுமுகம் பேர் சொன்னா வாழ்நாளில் என்றும் ஏறுமுகம்.
ஒன்னா ரெண்டா மன்னவன் வீடு அறுபடை வீடு சொல்லி பாடு சந்தத்தோடு.
பழமுதிர் சோலையிலே பழமுதிர் சோலையிலே பக்தர் வரும் வேளையிலே துன்பங்களை தீர்த்து வைப்பானே, என்னாலும் சந்ததியை காத்து நிற்பானே.
பாராளும் மன்னன் சேவர் கொடி தொல்லைகள் வாராமல் நம்மை காக்குமடி.
ஒன்னா ரெண்டா மன்னவன் வீடு அறுபடை வீடு சொல்லிப்பாடு சந்தத்தோடு.
கண்ணை கவர்ந்திடும் வண்ண திருத்தணி பாரடி, மன்னன் இவனுக்கு ஈடு இணை இங்கு யாரடி? பள்ளிக்குரத்தின் உள்ளம் விரும்பிய நாயகன், குன்றை திருக்கோயில் கொண்டு இருக்கின்ற தூயவன்.
சாமி மலை மீதினிலே சாமி மலை மீதினிலே சங்கரனின் காதினிலே தத்துவத்தின் பாடம் சொன்னானே, தந்தைக்கும் புத்தி சொன்ன வேலவன் தானே.
சீர்மேவும் இந்த ஆறுபடை கண் கொண்டு பார்ப்போர்க்கு இங்கு ஏது குறை?
ஒன்னா ரெண்டா மன்னவன் வீடு அறுபடை வீடு சொல்லி பாடு சந்தத்தோடு. தைப்பூசத்தில் எல்லாரும் காவடி கொண்டாடு, பால் சந்தனம் பன்னீரும் செம்பினில் நின்றாடு, ஆனந்த கோலம் என்னாலும்.
வேலேந்தும் வெற்றி வேல் முருகா, பொன்மையில் மேலேறும் வண்ணமால் மருகா.
வேலேந்தும் வெற்றி வேல் முருகா, பொன்மையில் ஏறும் வண்ண மான்மருகா.
கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு குழந்தை பிறந்தது உன்னோட அருளாலதான். இவ்வளவு அழகான குழந்தைய கொடுத்துட்டேன், ஆனா அவளை பேச முடியாம பண்ணிட்டேன். நீ தான் அவளை எப்படியாவது பேச வைக்கணும்.
ஏந்திர லட்சுமி, என்ன லட்சுமி இது தினமும் என் காலில் வந்துட்டு?
சாமி காலில் விழுந்தா நினைச்சது நடக்கும், புருஷன் காலில் விழுந்தா நடக்கிறது நிலைக்கும்னு சொல்லுவாங்க.
ஐயா, உங்களை பார்க்க மேனேஜர் வந்திருக்காரு.
தயங்காதீங்க பிரதாப், என்ன விஷயம் சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல சார், உங்களை காக்கா பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்க குழந்தை பேர்ல ஆரம்பிச்ச எல்லா பிசினஸும் ரொம்ப சிறப்பா நடக்குது சார்.
அதுக்கு திறமையான மேனேஜர் நீங்க தான் காரணம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், எல்லாம் உங்க நல்ல நேரம் தான் சார். போரூர்ல ஃபேக்டரி கட்ட இடம் பார்க்க சொன்னீங்களே, எல்லாம் பார்த்து பேசி முடிச்சிட்டேன். நீங்க சொன்ன நாளைக்கே ரெஜிஸ்டர் பண்ணிடலாம் சார்.
என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க எது செஞ்சாலும் ஓகே.
என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க சார்? அட்லீஸ்ட் அக்கௌண்ட்ஸ் பாருங்க சார்.
நோ மிஸ்டர் பிரதாப், உங்க மேல நம்பிக்கை இருக்கு, கடவுளோட அருள் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ஃபேக்டரி கணக்கு விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். ஏன் அந்த பக்கம் கூட நான் வரவே மாட்டேன்.
ஒன்றும் இல்லம்மா, நம்ம ஊரு கோவிலை கட்டி முடிக்கிற கான்ட்ராக்ட உங்க அண்ணங்கிட்ட கொடுத்துருந்தம்மா. அவரு என்னடான்னா பல லட்சத்தை சாப்பிட்டுட்டாருமா. ஊர்க்காரவங்க எல்லாம் நான் தான் மோசம் பண்ணி விட்டதா என்ன தப்பா பேசுறாங்கம்மா. நீங்க தான் பெரிய மனசு பண்ணி உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி இந்த கோவிலை கட்டி முடிக்கணும்மா.
நானும் என் புருஷனும் அதே கோயில்ல கட்டட வேலை பார்த்து கூலி வாங்கிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே கோயில்ல கட்டுற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா உண்மையிலே நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவர்கிட்ட சொல்லி நான் உடனே கோயில் கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
என் பயத்துல பாலை பார்த்த தாயி, பழச நினைக்கிறதே பாவம்னு நினைக்கிற இந்த காலத்துல பட்ட கட்டத்தை பெருமையா நினைக்கிறியே, நீதான் நீதான் தாயி இந்த கோயிலை கட்டி முடிக்கணும். அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ற பாக்கியமும் தகுதியும் உனக்கு தான் தாய் இருக்கு. நான் வர்றேன் தாயி, நான் வர்றேன் தாயி.